ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்துட்டு சுனிதாவை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் வந்து கமெண்டில் வந்துட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. அது இல்லாமல் நிறைய பேர் வந்து ப்ரே பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே நன்றி. என்ன ஆச்சுன்றதை விரிவாக பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறையா பேர் வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னாச்சுன்னா, துகிலன் வந்து அண்ணன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெக்னன்சி வீடியோ போட்டிருந்தோம். அந்த பேபி வந்து இப்போ அபார்ட் ஆயிடுச்சு எங்களுக்கு. அதுதான் ரொம்ப ஃபீலிங்கில் இருந்தோம். ரொம்ப நாள் கழித்து ஒரு ஆசையாக ஒரு கனவாக இருந்தோம். ஆனால் இந்த மாதிரி ஆகும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. ஏன் கடவுள் எங்களுக்கு இப்படிலாம் சோதிக்கிறாருன்னு தெரியல. இதனாலவே ரொம்ப நாள் வீடியோ போடாமலே இருந்தோம். சரி, ஆசை ஆசையாக ரொம்ப ஆசையாக இருந்தோம்.
ஆனால் துகிலனுக்கு கூட வந்துட்டு அந்தளவுக்கு நாங்கள் எதிர்பார்ப்பாக இல்லை. ஃபஸ்ட்டு பேபின்றது கூட வந்துட்டு நாங்கள் அந்தளவுக்கு எதிர்பார்ப்பாக இல்லை.
ஆமாம்.
செகண்ட் பேபிக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு இதுவாக இருந்தால் துகிலன் வந்துட்டு அண்ணன் ஆகிட்டான், அவனுக்கு வந்து ஒரு துணை கிடைச்சிடுச்சு அப்படின்ற போல் வந்துட்டு நாங்கள் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு முற்றுப்புள்ளி மாதிரி இதுக்கு ஒரு இதாகிடுச்சு, ஒரு இஷ்யூ பயங்கரமாக இஷ்யூ ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போயிட்டோம். ஹாஸ்பிட்டலில் வந்து குழந்த நாடி துடிப்பு இல்லை, குழந்த வந்துட்டு இதய துடிப்பு கம்ப்ளீட்டாக நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க. பண்ருட்டி ஜிஹெச் தான், கடலூர் டிஸ்ட்ரிக்ட் பண்ருட்டி ஜிஹெச்சில் வந்து சொன்னாங்க. எங்களுக்கு வந்து அதுதான்
அங்கே போனதுக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்ததுக்கு எங்களுக்கு துடிப்பு எதுவும் தெரியல, டவுட்டாக இருக்குது, நீங்கள் போய் ப்ரைவேட்டாக ஸ்கேன் எடுத்து பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ப்ரைவேட்டாக போனதுக்கு ஸ்கேன் எடுத்துகிட்டு நீங்கள் எதனா டேப்லெட் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதெல்லாம் நாங்கள் எதுவும் சாப்பிடல அப்படின்னோம். இந்த மாதிரி குழந்தை வந்து துடிப்பு, ஹார்ட் துடிப்புலாம் எதுவுமே இல்லை, எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு, நீங்கள் அபார்ஷன் பண்ணி ஆகணும் குழந்தைய அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி நாங்கள் ப்ரைவேட்டாக போய் கேட்டோம் அபார்ஷன் பண்ணுறதுக்கு. அப்புறம் கேட்டிருக்கும் போதே அவங்க வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மெசேஜ் போட்டு விட்டாங்க, இந்த மாதிரி சுனிதா பேஷண்ட் குழந்த அபார்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வீட்டில் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போங்காட்டியுமே எங்களுக்கு ஒரு 5 டேஸ் 5 தடவை கால் பண்ணிட்டாங்க, நீங்கள் சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய்ட்டும் ஒரு 4-5 தடவைக்கு மேலே ஸ்கேன் எடுத்தாங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக அபார்ட் பண்ணாங்க குழந்தைய. செமையாக பயந்துட்டேன். ஆனால் எப்படி சொல்கிறது, அதை பற்றி பேசினாலே அழுவு தான் வருது.
அதாவது மயக்க ஊசி போட்டு, ஆமாம்,
ஆனால் நாங்கள் அந்த ஃபீலிங்லேருந்து வர்றது 1 வீக் ஆயிடுச்சு.
ரொம்ப மன உடைச்சலுக்கு ஆளாகிட்டோம் நாங்கள் ரெண்டு பேருமே. அதேமாரி நாங்கள் கொஞ்சம் சேஃபாகவும் இல்லை. இது வந்து ஒரு எல்லாருமே வந்துட்டு இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக எடுத்துக்கோங்க.
ஆமாம், நிறையா ட்ராவலில் இருந்துட்டேன் நான்.
ஏன்னா ட்ராவல் மெயின் ரீசன் பார்த்தோன்னாக்கா ட்ராவல் பண்ண காரணம் தான். இந்த மாதிரி ஆவந்தே வந்துட்டு ட்ராவல் பண்ண காரணம் தான். அதேமாரி டைமுக்கு தயவுசெய்து சொல்கிறேன், கன்சீவாக இருக்கிறவங்க எல்லாருமே கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், எல்லோரும் டைமுன்னு கரெக்டாக சாப்பிடுங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ, வாமிட் வந்தாலும் சரி சாப்பிட்டுட்டு வாமிட் எடுத்துருங்க.
மெயின் காரணம் சாப்பிடாம இருந்தது தான் ஃபஸ்ட்டு ஒன்று.
ஏன்னா ஆமாம், இவங்க வந்துட்டு 2 நாள் வரைக்குமே அவங்க ஊருக்கு போயிட்டு 2 நாள் வரைக்குமே வந்து சாப்பிடவே இல்லைங்களாம்.
சாப்பிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக, டைமிங் கரெக்டாக எடுத்துக்கல, கொஞ்சம் லேட்டாக அப்படி சாப்பிட்டேன், அவ்வளோதான்.
டைமிங்க்கு கரெக்டாக சாப்பிடாம
அப்புறம் ட்ராவல் தான் ரொம்ப நிறையா பண்ணேன், அதனால தான் அப்படி ஆயிடுச்சு. எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம எப்படி சொல்கிறது, ட்ராவல்லாம் பண்ணாமல் இருந்திருக்கலாமோ அப்படிலான்ட்டு. அப்புறம் பேபி போனதுக்கு அப்புறம் தான் நினச்சோம். நிறைய பேரும் சொன்னாங்க, இது என்ன உனக்குனா வயசாகிடுச்சி விடு, இது இல்லைன்னா இன்னொரு குழந்த அப்படின்னாங்க. ஆனால் வந்து எங்களால் வந்து அதை ஏற்றுக்க முடியல.
அதை ஏற்றுக்க முடியல.
ஒரு உயிர் நம்மளோட புள்ள போயிடுச்சே அப்படின்னு ரொம்ப கஷ்டம்,
எல்லாத்துக்கும் காரணம் வந்து நாம் தானே, நம்ம அசால்ட்டாக இருந்ததால் தானே, என்ன ஆகிட போகுது அப்படின்றதால தான் வந்துட்டு எங்களோட இதால் தான் வந்துட்டு இதாகிடுச்சு. அந்த குற்ற உணர்ச்சி எங்களால் சுத்தமாக தாங்கிக்கவே முடியல
தாங்கிக்கவே முடியல. கொன்னுட்டோம் கொன்னுட்டோம் அப்படின்ற மாதிரியே நம்மளாவே கொன்னுட்டோமே நம்மளாவே கொன்னுட்டோமேன்ற ஒரு மன கஷ்டம் இன்னமும் இருக்குது.
அப்படின்றதுல வந்துட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
அதை விட்டு வெளியில் வரவே முடியல. துகிலனும் வந்து அடிக்கடிக்கு அம்மா பாப்பா எங்கே அம்மா, பாப்பா எங்கே அம்மா அப்படின்னு கேட்பான்.
அவன் கேட்கும் போதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம்,
ஏன்னா பார்க்குற டைம்லாம் ஆனதுலேருந்தே பாப்பா அம்மா வயிற்றுல பாப்பா இருக்கு.
அவனை வந்து குழந்த கன்சீவானத்துலேருந்து சொல்லி கொடுத்தே வளர்த்துட்டோம். பாப்பா அம்மா வயிற்றுல பாப்பா இருக்குடா, அம்மா வயிற்றுல பாப்பா இருக்குடா அப்படின்ட்டு. ஆமாம்,
ஏன்னா வந்துட்டு படுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு வந்துட்டு சுனிதா மேலே ஏறி விளையாண்டுட்டு இருப்பான். அதனால் வந்துட்டு நான் சொல்லுவேன், டேய் அம்மா கிட்ட போகாத, அம்மா வயிற்றுல பாப்பா இருக்கு, அம்மா வயிற்றுல உதச்சிர கிச்சிர போகிற அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன் அடிக்கடி.
அது இப்போ கொஞ்சம் கேட்குறத நிறுத்திட்டான் ஹாஸ்பிட்டலுக்கு. ஆனால்
ஆனால் அவன் கேட்கும் போதெல்லாம் வந்துட்டு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அம்மா பாப்பா எங்கே அம்மா அப்படின்னு கேட்பான்.
பாப்பா எங்கள் அம்மா, பாப்பா எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு
பாப்பா இல்லைடா அப்படின்னு சொல்லிடுவேன். எங்கே அம்மா எங்கே போய்க்குது காமி அம்மா அப்படின்னு சொல்லி கேட்பான். பாப்பா இல்லைடா அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் ஒரு 5 டேஸாக துகிலனை விட்டு பிரிஞ்சு ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். அது ரொம்ப அதுக்கு மேலே கஷ்டமாயிடுச்சு.
அதோட அதுக்கு மேலே மன உடைச்சல் ஆகிடுச்சு.
எங்களோட ஞாபகமே இல்லாமல் ஆகிட்டான் துகிலன்.
6 நாள் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாங்க. 6 நாளுமே வந்துட்டு 6 நாளில் ஒரு நாள் கூட வந்து துகிலன் பார்க்கவே இல்லை. நாங்களும் துகிலன் கிட்ட போகல. கடலூர் ஜிஹெச்சில் தான் வந்துட்டு அபார்ட் பண்ணுது. கடலூர் ஜிஹெச்சில் வந்துட்டு அவங்க சொன்ன உடனே இட்டு போயிட்டோம். நாங்கள் சொன்ன உடனே இட்டு போயிட்டோம். இட்டு போய் ட்ரீட்மெண்ட் உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் வந்துட்டு 3 டேஸ் வந்துட்டு பெட்டில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அட்மிட் பண்ணாங்க. அடுத்தது 4வது நாள் வந்துட்டு அபார்ட் பண்ணாங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா இன்னும் அதுக்கப்புறம் 3 நாள் பெட்டில் வச்சுருந்தோம். மொத்தம் 6 நாள் கணக்காகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் டிஸ்சார்ஜ் பண்ணி இட்டு வந்தாங்க. வீடியோ போடலான்னு அதுக்கு நடுவில் பார்த்தோம். ஆனால் வந்துட்டு எங்களுக்கு இந்த இஷ்யூவை விட்டு வந்துட்டு எங்களால் வெளியில் வர முடியல.
அடுத்தது நீங்களும் நிறைய பேர் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுருந்தீங்க, கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்களா அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு சின்ன பதிவு கூட.
கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்களா, அதனால தான் சரி வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்றதுக்காக தான்.
மிக்க மகிழ்ச்சி. எங்களுக்காக ப்ரே பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. மேலும் எங்களோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். மிக்க நன்றி.
பாய்.